அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பத்தாம் வகுப்பு அறிவியலில் வேதியியல் பகுதியில் பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்பை பாடங்கள் வாரியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவகாட்ர விதியின் பயன்கள் ஏப்ரல் இருபத்தி மூணு மற்றும் ஏப்ரல் பத்தொம்போது. அது பக்கத்துலேயே அது எந்தெந்த வருஷம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி குறித்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த பாடத்துல ஏதாவது ஒரு கணக்கு கேட்குறாங்க. இந்த கணக்கு கேட்டிருக்காங்க. கால்சியம் கார்பனேட்டில் சிஏசிஓ த்ரீயில் உள்ள ஒவ்வொரு தனிமத்தின் சதவீத ஏபை காண்க. அணுக்கட்டு எண் வரையறு பாருங்கள், நாலு தடவை கேட்டிருக்கிறாங்க. ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரில் உள்ள சல்ஃபரின் சதவீத ஏபை காண்க. அப்புறம் வந்து இந்த கணக்கு மேலே இருக்குது பாருங்கள். அந்த கணக்கு ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு மூலக்கூறுடைய என்ஹெச் ஃபோர் சிஎல்லின் மூ மோல்களின் எண்ணிக்கையை காண்க. ஏப்ரல் லாஸ்ட் இயர் பப்ளிக்கில் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் உப்பு அணு நிறை வரையறு, வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக. நவீன அணுக்கொள்கை பாருங்கள், அடிக்கடி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மெல்ல கற்கும் மாணவர்கள் கண்டிப்பாக படிச்சுக்கணும். அணுக்கள் மூலக்கூறுகள் வேறுபாடுகள், அவகாட்ரோ விதி, அதுக்கப்புறம் கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறு நிறை, ஏதாவது ஒரு மூலக்கூறு நிறை கேட்பாங்க, கார்பன் டை ஆக்சைடு அல்லது ஹெச் டூ ஓ பார்த்துங்க. அடுத்து இந்த பதினோராவது கேள்வி போன வருஷம் பப்ளிக்கில் கேட்டாங்க. இது வந்து ஆக்டிவிட்டியில் இருக்கும். ஒரே வெப்ப அழுத்த நிலையில் மூணு லிட்டர் ஆக்சிஜன், அஞ்சு லிட்டர் குளோரின் மற்றும் ஆறு லிட்டர் ஹைட்ரஜன் வாயுக்களை எடுத்துக்கொண்டால் எது அதிக குறைந்த மூலக்கூறுகளை கொண்டிருக்கும், அது பார்த்துங்க. மோல்களின் எண்ணிக்கை இருபத்தேழு கிராம் அலுமினியம் இந்த இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அடுத்து எட்டாம் பாடத்தில் துரு என்பது என்ன, துருவின் சமன்பாடு, ரசக்கலவை, தாமிரத்தின் பயன்கள், உலோகக்கலவை, உலோகக்கலவை உருவாக காரணங்கள், அரிமானத்தை தடுக்கும் முறைகள் பாருங்கள், அடிக்கடி கேட்குறாங்க, பார்த்துங்க. அடுத்து அந்த உயர் சிந்தனை வினாக்கள்லேருந்து ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். அடுத்து ஒரு முக்கியமான பாடம் ஒன்பதாம் பாடம், கரைதிறனை பாதிக்கும் காரணிகள், தெவிட்டிய கரைசல், தெவிட்டாத கரைசல், ஈரம் உறிஞ்சிகள் மற்றும் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களை வேறுபடுத்துக. பாருங்கள், அடிக்கடி கேட்குறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்புறம் இந்த கணக்கு பார்த்துங்க, ரெண்டு தடவை கேட்டிருக்கிறாங்க. இப்போ கரைசல் வரையறு இந்த இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. அகத்த நீரேறிய உப்பு வரையறு ஜூலை இருபத்தி நாலு. ஈரம் உறிஞ்சிகள் மற்றும் ஈரம் உறிஞ்சி கரைவைகளை அடையாளம் காண்க ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டில் கேட்டிருக்கிறாங்க. அது அஞ்சை கொடுத்துட்டு அது எது எது ஈரம் உறிஞ்சிகள், ஈரம் உறிஞ்சி கரவைன்னு எழுதணும். அடுத்து M G S O four seven H two ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு கேள்வி பாருங்கள், மூணு தடவை கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ஏ என்பது நீல நிற படிக உப்பு சூடுபடுத்தும் போது அந்த கொஸ்டின் மே இருபத்தி ரெண்டில் கேட்டுக்கிறாங்க. கரைதிறன் வரையறு ஏப்ரல் இருபத்தி நாலில் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து பத்தாம் பாடத்துல வேதி சமநிலை என்றால் ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. மீள்வினை மீளாவினை பாருங்கள், நாலு தடவை கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து நடுநிலையாக்கல் வினை, சேர்க்கை வினை, சேர்க்கை வினைக்கு ஒரு எடுத்துக்காட்டு, வெப்ப சிதைவு வினை என்றால் என்ன, ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை தகுந்த எடுத்துக்காட்டு விளக்குக, இரட்டை இடப்பெயர்ச்சி வினையின் வகைகளை தகுந்த எடுத்துக்காட்டுடன் விளக்குக. கண்டிப்பாக எல்லா பிஹெச் கணக்கையும் பார்த்துங்க, ஏதாவது ஒன்று வர வாய்ப்பு இருக்குது.
பாடம் பதினொன்றில் கார்பனும் அதன் சேர்மங்கள். எளிய கீட்டோனின் பெயரை மூலக்கூறு வாய்ப்பாடு ஜூன் இருபத்தி மூணு. சோப்பின் தூய்மையாக்கல் முறையை விளக்குக ஏப்ரல் இருபத்தி மூணு. படிவரிசை சேர்மங்களின் ஏதேனும் மூன்று பண்புகள். அடுத்து பின்னொட்டை கேட்குறாங்க, அதனுடைய பின்னொட்டு என்னன்னு மே இருபத்தி ரெண்டு. எத்தனாலின் பயன்கள் செப்டம்பர் இருபத்தொன்று. அடுத்து இந்த எட்டாவது கேள்வி பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட்டை வேறுபடுத்துக. டிடர்ஜென்ட்டுகள் எவ்வாறு நீரை மாசுபடுத்துக ஏப்ரல் இருபத்தி நாலில் கேட்டுருக்குறாங்க. அப்புறம் உயர் சிந்தனை வினாலேருந்து ரெண்டாவது கேள்வி லாஸ்ட் இயர் பப்ளிக்கில் கேட்டாங்க. இது போன்ற முக்கியமான வினாக்களை பார்க்குறதுக்கு என்னுடைய Kalamscience சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒத்துழைப்பு கொடுங்க. Thank you.